இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில கூட சில காரியம் நடக்கல, ஆனா இதை நடக்க வைப்பார் ஆண்டவர். ஆமென். உன் வாழ்க்கையில சாவர மட்டும் உன்னை சுகப்படுத்துவார். ஏன் தெரியுமா? ஒரு வார்த்தை சொல்றேன், நீங்க ரட்சிக்கப்பட்டது எப்படி? நீங்க ரட்சிக்கப்பட்டது ஒரு ஈவு, கரெக்டா? Salvation is a gift. சொல்லுங்க, சொல்லுமா. Salvation is a gift. அது எப்படி நமக்கு வருது? நம்ம ஜெபம் கிடையாது, நம்முடைய விசுவாசம் அப்படின்னு சொன்ன விசுவாசம்லாம் அடங்கி இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்லிட கூடாது. எப்படி நம்ம அவரை விசுவாசிக்கிறோம் இயேசுவை, ஆனால் என்ன விசுவாசம் பிரதர், நம்ம விசுவாசத்து மூலத்தான் அதை பண்ணிட்டோம், ஜபத்து மூலத்தான் அதை சாதிச்சிட்டோம்னு சொன்னாலே அது ஆண்டவர் செய்கிறத கம்மிப்படுத்தி நம்ம அதில் கொஞ்சம் பங்கு போட்டு நான் தான் சேர்ந்து செஞ்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லாமல் வர போல தான் அவைகள்லாம் ஒர்க்ஸ் கிரியேட் கிரியேட் மாதிரி ஆகி அந்த பவர் போயிடுது. அப்போது நம்பர் ஒன், நம்ம ரட்சிக்கப்படுறது அவருடைய கிரேஸ். அதுதான் வந்து எப் எபேசியரில் இருக்குது. We are saved by his grace. Grace நான் கிரேஸ் கிரேஸ்ன்ட்டு ஒழுங்கி நம்ம டிஸ்கிரேஸ் ஆகிடக்கூடாது. அது அதுவும் ஒரு பக்கம் சில ஆட்கள் வந்து பாவம் அவங்களுக்கு தெரியாமல் போயிடுறாங்க. ஓகேவா? இன்றைக்கி விசுவாசம் ஆயிரம் இருக்குது சார். இன்றைக்கி அங்கே உட்காந்துருக்குங்களே சேரில், எத்தனை பேர் சேரில் உட்காந்துக்கிறீங்க? நீங்கள் வந்தோடனே சேர் கால் ஒழுங்காக தான் செக் பண்ணுங்களா? ஏன் பண்ணல? அவ்வளோ விசுவாசம் இருக்குது உங்களுக்கு சேரில். கரெக்டா? கரெக்டா? கரெக்ட் இல்லையா? ஆ, பஸ்ஸில் போகிறோம், ஆட்டோவில் போகிறோம், காரில் போகிறோம், ஓலாவில் போகிறோம். இந்த குடிச்சிருக்கிறானா ஓட்டுறவன் நேரம் விடுவானா, ம மரத்தில் போய் விடுவானா? ஒன்றும் இல்லை. நீங்கள் பாட்டுக்கு ஃபோன் எடுத்து சிக் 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 சிக்குன்னு பண்ணிட்டுக்கிறோம். அவன் எங்கே போகிறான்னு கூட தெரில, வந்த பிறகு தான் தெரிஞ்சு வந்துச்சுன்னு. அவ்வளோ தூரம் உங்களுக்கு ஃபெய்த்து. அதனால் ஃபெய்த்து நம்ம இயேசுவானவர் மேலே என்ன ஃபெய்த்து நம்மளை ரட்சிக்க வைக்கிற ஃபெய்த் தெரியுமா? இந்த ஃபெய்த்து தான். என்ன ஃபெய்த்துனா, நான் என் பாவத்துக்காக அடிக்கப்படணும், ஆனால் பாவமே செய்யாத அவர் என் பாவத்தை சுமந்து என் சார்பாக அந்த சிலுவையில் நிற்கிறார் பார். இந்த ஃபெய்த்து தான். அது நிமித்தம் நான் நீதிமானாய் மாத்துறேன், மா மாறிட்டேன். இரவல் இம்பியூட்டட் ரைச்சஸ்னஸ். நான் ஒன்றும் செய்யல, அவர் செஞ்சது தான். இதை பெறுவதற்கு தகுதியற்ற பாவி நான், அவர் கிருபை. இதெல்லாம் சேர்ந்த விசுவாசம் தான் நம்மளை ரட்சிக்குது. அப்போ இந்த ரட்சிப்பை எப்படி வாங்கிக்கிட்டோம்? அவர் கொடுக்குறாரு, நம்ம என்ன சொல்றோம்? Thank you சொல்றோம். சொல்லுங்க. ஏங்க, ஒவ்வொரு நாள் காலையில் எழும்பின உடனே இதை இதை ஞாபகத்துக்கு கொண்டு வரணும். அதுக்கு தான் இதை சொல்றேன்.